வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், நாளைக்கு மார்ச் 28. இந்த மார்ச் 28ல் 3 ரயில்கள் ஈரோடுக்கு போகாது. காரணம் என்ன அப்படின்னா, ஈரோட்டு பகுதியில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த 3 ரயில்கள் நாளை ஒரு நாள் மட்டும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த 3 ரயில்களுமே முக்கியமான ரயில்களாக பார்க்கப்படுகிறது. அது எந்தெந்த ரயில், எந்த நேரத்துக்கு இயங்கக்கூடிய ரயில், எங்கிருந்து எங்கே போகக்கூடிய ரயில் அப்படிங்கிறத டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 56809. ஈரோட்டில் இருந்து கிளம்பி வந்து திருச்சியிலிருந்து திரும்பவும் திருச்சியிலிருந்து ஈரோடு நோக்கி செல்லக்கூடிய ரயில். திருச்சியிலிருந்து ஈரோடு நோக்கி செல்லக்கூடிய பயணிகள் ரயில் பிற்பகல் 2 மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்பட வேண்டிய இந்த ரயிலானது நாளைக்கு 2 மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்படும். திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது ஈரோடுக்கு போகாது, கரூர் வரை மட்டும்தான் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. நாளைக்கு திருச்சியிலிருந்து ஈரோடுக்கு போகணும், இந்த டயத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பயணிகள் மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16845 ஈரோட்டிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். தினமுமே கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஈரோட்டில் இருந்து திண்டுக்கல், மதுரை வழியாக திருநெல்வேலி போயிட்டு திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் போகும். இந்த ரயிலும் மாற்றத்திற்குட்பட்டிருக்கிறது. நாளைக்கு 2 மணிக்கு ஈரோட்டில் இருந்து புறப்பட வேண்டிய இந்த ரயிலானது 2 மணிக்கு ஈரோட்டில் இருந்து புறப்படாது. அப்படின்னா ஈரோட்டில் இந்த ரயிலை நாளைக்கு பிடிக்க முடியாது. அதற்கு பதிலாக 3:05 மணிக்கு பிற்பகல் கரூரில் இருந்து புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 16846 அப்படிங்கிற நம்பரில் செங்கோட்டையிலிருந்து ஈரோட்டுக்கு காலையில் 5 மணிக்கு புறப்படும். திருநெல்வேலி மதுரை வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. நாளைக்கு திருநெல்வேலி மதுரை வழியாக இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது செங்கோட்டையில் இருந்து கரெக்டாக 5:10 மணிக்கு புறப்படும். அங்கே இருந்து திருநெல்வேலி, திண்டுக்கல், கரூர் வந்துட்டு கரூரோடு இந்த ரயிலானது நிறுத்தப்படுகிறது. நாளை இந்த ரயில் ஈரோடு செல்லாது அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த மாற்றம் எல்லாமே நாளைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஈரோடு மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் இந்த ரயிலை நாளை பயன்படுத்தும் போது நிச்சயமாக அதன் மாற்றங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல நம்முடைய பயண திட்டங்களை அமைத்துக் கொள்வது அவசியமாகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் ரயிலை பயன்படுத்தி நாளை ஈரோடு அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிக்கு செல்பவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.